நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மாருதி சுசுகியில் Eeco பியூர் பெட்ரோல் வண்டி,
Then it's your chance to be ruthless. Hey kid, don't ever let them get inside your head.
ரெண்டாயிரத்தி இருபது model, single owner கண்டிஷனில் இருக்குது.
They'll tell you what to do in life instead of everything you know that you could get.
வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒன்று ஐநூறு ஓடி இருக்குது. proper company service ரெக்கார்டோட இருக்குது.
Don't let them guide your life towards regret. I'll fight for what I love with every breath. My past is filled with things I won't forget. I use them all to push me to my best.
Company service ரெக்கார்டோட சும்மா பல பல நிற்கிது.
So treat the worst of times just like a test. If only I could go back in time, I'd tell myself that everything will end up alright. Just push yourself, test yourself, figure out what you like.
Hello friends, welcome to Tamil twenty four seven YouTube channel. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளுடைய Tamil twenty four cars Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள், அதுவும் ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட சும்மா பல பல நிற்கிது. இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கான அப்டேட்டில் பார்க்க போகிறோம். மாருதி சுசுகியில் Eeco பியூர் பெட்ரோல் வண்டி, வண்டி எக்ஸலண்ட்டான கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஏர் பேக்கோட வரக்கூடிய இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி. இவங்க நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கிடைக்கும். ஸோ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரேட் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே தேடினாலும் சரி, இன்றைக்கி இருக்க ரேட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா பக்கம் வந்து சொல்லுவாங்க. இவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ரைஸாக தான் சொல்ல போகிறாங்க. அதுலேயும் குறைச்சி தான் கொடுக்க போகிறாங்க. அப்படி என்ன பெஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இன்றைக்கான அப்டேட்டில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை இன்ச் பை இன்ச்சாக காமிக்கிறேன். என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த மாருதி சுசுகி Eeco பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபது மாடல், Single owner கண்டிஷனில் இருக்குது. வெறும் நாற்பதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபுல் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாடி அவுட்லைன் லைவாக பாருங்கள். பாடியில் சைடு ஸ்டிக்கர் எல்லாமே வந்து அப்படியே கம்பெனி ஸ்டிக்கரோட வந்து அப்படியே நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டியோட அப்படியே பேக் சைடு அஃபியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா T N twenty two. Parking sensors வந்து வண்டியில் வந்து வந்துடும். அப்படியே ரைட் சைடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். தேவையான இடங்களில் குரோம் செட் எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. வண்டி அது லுக் வைஸ் நல்லா இருக்குது. இப்போ அடுத்து நம்ம இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்டீரியர் பாருங்கள், டோர் பெட் சைட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃப்ளோர் மேட்லாம் நியூ ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காப்புல. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூவை லைவாக பாருங்கள். பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்குறாங்க. ஏபிஎஸ் வந்துடும். எஸ்ஆர்எஸ் ஏர்பேக் உங்களுக்கு சிங்கிள் ஏர்பேக் வந்துடும். அப்படியே சைட் லுக் எல்லாமே லைவாக பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக பாருங்கள். வண்டி ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒன்று ஐநூறு ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸோட கண்டிஷனையும் பாருங்கள். ரியர் சைடு எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ரியர் சைடு பாருங்கள், பாடி அவுட்லைன் நல்லா இருக்குங்க. ஸ்க்ராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. இன்டீரியரில் ரியர் சைடு சீட் கவர்ஸோட கண்டிஷன் பாருங்கள். அப்படியே ரியர் சைடு பாருங்கள். ரியர் சைடில் ஒரு மல்டி பர்பஸ்க்கு எடுக்கிறீங்க, ஏதாவது தொழில் பண்ணுற பர்பஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எம்டியாக போட்டுக்கிறாங்க. இல்லை நான் ஃபேமிலி யூஸ்க்கு எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் சீட்டை வந்து கவர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் சைடு பார்க்கலாம்.
பேக் சைட் பாருங்கள். ஸோ இந்த வண்டி ஏன் மல்டி பர்பஸ்ன்னு சொல்கிறோம்னா பின்னாடி ஸ்பேஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ என்ன ஒரு பொருள்னாலும் சரி நம்ம இதில் வச்சு ஒரு ஏதாவது சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா கூட வந்து இதில் வச்சு பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுதான் பெரிய விஷயம். பேக்கில் இருந்து அப்படியே வியூ பாருங்கள். மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா மைலேஜும் பதினேழு கிலோமீட்டருக்கு தாராளமாக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி. Eeco இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நல்ல ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு. இவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறத நம்ம இப்போ அடுத்து வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபது மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா Single owner கண்டிஷனில் வண்டி, அதுவும் Eeco கிடைக்கிறது ரொம்ப ரேர். பியூர் பெட்ரோல். இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் அஞ்சு லட்ச ரூபா பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா தான். அதையும் குறைக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஷாப் ரிவ்யூஸ், கார் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான இதே போல் ஒரு சூப்பரான ஒரு கார் அப்டேட்டை சந்திப்போம். நன்றி.